Hello viewers, welcome back to channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா லைஃப்ல ஒரு டைம் ஆச்சு இப்படி ஒரு சந்தேகம் வந்திருக்குங்க. அதாவது எகிப்துல இறந்தவர்கள் எப்படி மம்மியாக மாறுறாங்க, அப்படி அவங்க மாறுறதுக்கு என்னதான் காரணம்னு நம்ம மைண்ட்ல ஒரு தீராத சந்தேகம் இன்ன வரை இருந்துட்டு தாங்க வருது. அதை பத்தி நாங்க இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இறந்தவர்கள் உடல் எப்படி மம்மியாக மாறப்பட்டது தெரியுமா? உலக வரலாற்றில் எகிப்துக்கு எப்போதுமே முக்கியத்துவம் உண்டு. எகிப்தின் வரலாறும் கலாச்சாரமும் எப்போதுமே சுவாரஸ்யமானது. எகிப்து என்றாலே நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது மம்மியும் அதை சுற்றி நிலவும் மர்மங்களும் தான். ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகளுக்கு மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் எகிப்திய மம்மிக்கள் ஆர்வத்தை தூண்டும் ஒன்றாக பல நூற்றாண்டுகளாக இருந்து வருகிறது. எகிப்தியர்களின் மம்மிகேஷன் என்பது ஒரு நீண்ட மற்றும் சிக்கலான செயல்முறையாகும். இது மறுவாழ்வுக்காக உடல்களை பாதுகாக்க உருவாக்கப்பட்ட செயல்முறையாகும். இது உள் உறுப்புகளை அகற்றுதல், சிறப்பு உப்புகளை பயன்படுத்தி உடலை உலர்த்துதல், அதை கைத்தறி துணியினால் மூடுதல் மற்றும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நீடிக்கும் ஒரு கலசத்தில் சேமித்து வைத்தல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இந்த செயல்முறையில் ஆழமான கலாச்சார நம்பிக்கைகள் நிறைந்திருந்தது. இந்த மம்மிகேஷன் முறை பற்றிய சுவாரஸ்யமான உண்மைகளை பற்றி இந்த வீடியோல தெரிந்து கொள்ளலாம். பண்டைய எகிப்தியர்கள் இறந்தவர்கள் மறுவாழ்வை அடைய மம்மிகேஷன் ஒரு முக்கிய செயல்முறை என்று நம்பினர். பண்டைய எகிப்தியர்கள் இறந்தவர்கள் மறுமையில் தொடர்ந்து வாழ்வார்கள் என்று நம்பினர். எனவே அதற்கு அவர்கள் நன்கு தயாராக இருக்க வேண்டும். இதன் விளைவாகவே மம்மிகேஷன் செயல்முறை தொடங்கப்பட்டது. அதனுடன் விரிவான சடங்குகள், கல்லறை பொருட்கள், ஆபரணங்கள் போன்றவை மம்மி வைக்கப்பட்டிருக்கும் கலசத்துடன் சேர்த்து புதைக்கப்படும். ஆன்மாவின் பயணம் உடலை பாதுகாப்பதே மம்மிகேஷன் செயல்முறையின் முக்கிய நோக்கமாகும். ஏனெனில் கா என்று அழைக்கப்படும் ஆன்மா மரணத்திற்கு பிறகு வாழ ஒரு இடம் தேவை என்று கருதப்பட்டது. எகிப்தியர்கள் ஆன்மா கா மற்றும் பா உட்பட பல பகுதிகளை கொண்டுள்ளது என்றும் இந்த ஆன்ம சக்திகளுக்கு உடல்தான் ஊடகம் என்றும் நம்பினர். எனவே இறந்த பிறகும் கூட ஒரு உடல் வடிவம் இருப்பது அவசியம் என்று கருதினார்கள். மனிதன் இறந்த சிறிது நேரத்திலேயே ரிகர் மோர்டிஸ் ஏற்படுவதற்கு முன்பே மம்மிகேஷன் செயல்முறை தொடங்கப்படும். இந்த செயல்முறையின் போது இதயம் புத்திசாலித்தனத்தின் இருக்கை என்று நம்பப்பட்டதால் இதயத்தை தவிர அனைத்து உள் உறுப்புகள் அகற்றப்படும். இந்த உறுப்புகள் உலர்த்தப்பட்டு பின்னர் பாதுகாப்பிற்காக கேனோபிக் ஜாடியில் வைக்கப்படும். உடல் நாற்பது முதல் எழுபது நாட்கள் வரை ஒரு வகையான பாதுகாப்பு உப்பான நேட்ரானால் மூடப்பட்டிருக்கும். இந்த செயல்முறை உடலில் இருந்து அனைத்து ஈரப்பதத்தையும் திறன்பட நீக்கிவிடும். உடல் உலர்ந்ததும் பனை ஒயின் மற்றும் நறுமண மசாலா பொருட்களை பயன்படுத்தி சுத்தம் செய்யப்படும். இறந்த உடலில் இயற்கையாக வடிவத்தை மீட்டெடுக்க உடல் கைத்தறி அல்லது மணலால் நிரப்பப்படும். பின்னர் சருமத்தை மென்மையாகவும் ஈரப்பதத்தில் இருந்தும் பாதுகாக்கவும் எண்ணெய்கள் மற்றும் பிசின்களால் அபிஷேகம் செய்யப்படும். சடலம் பல அடுக்கு கைத்தறி துணிகளால் கவனமாக மூடப்படும். பெரும்பாலும் அவை சரியாக ஒட்டி கொண்டிருப்பதை உறுதி செய்வதற்காக பிசின் பயன்படுத்தப்படும். இறந்தவர்கள் மறுமை வாழ்க்கைக்கு பயணிக்க உதவும் வகையில் இந்த அடுக்குகளுக்கு இடையில் தாயத்துகளை வைக்கப்படும். மம்மி செய்யப்பட்ட பிறகு உடல் ஒரு சர்க்கோபகஸ் அல்லது சவப்பெட்டியில் வைக்கப்பட்டு ஒரு கல்லறைக்குள் சீல் வைக்கப்படும். பாரோக்களின் உடலை மம்மிகேஷன் செய்யும் செயல்முறை இன்னும் விரிவானது. அவர்களின் உடல்கள் பொக்கிஷங்களாக நிரப்பப்பட்ட பிரம்மாண்டமான அறைக்குள் வைக்கப்படும். சிடி ஸ்கேன்கள் உட்பட நவீன அறிவியல் பகுப்பாய்வு மம்மிக்களின் உணவு முறைகள், நோய்கள் மற்றும் அவர்களின் இறப்பிற்கான காரணங்கள் பற்றிய தகவல்களை வெளிப்படுத்தி உள்ளது. உதாரணமாக, மன்னர் துட்டன்காமூனின் மம்மி விரிவான அடக்க பொருட்களுடன் தனித்துவமான மற்றும் நவீன இலக்கியத்திற்கு உட்பட்டது. இது தவிர இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமையான ஒரு மம்மியை எந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களும் இதுவரை திறக்கவில்லை. ஆனால் சிடி ஸ்கேன்கள் மற்றும் எக்ஸ் கதிர்கள் மூலம் ஆய்வு செய்யப்பட்டு அது சுமார் நூத்தி அறுபத்தி ஏழு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு மனிதர் என்பதை உறுதிப்படுத்தியது. அவ்வளவுதாங்க, இந்த வீடியோல மம்மிக்களை பத்தின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.